பப்ளிக்கை கேள்வி கேட்க போகிறோம், வாங்க பார்ப்போம். சார் நீங்க வாங்க.
வேர்ல்டு வேர்ல்டுலேயே உங்களுக்கு பிடிக்காத பெண் பெயர் என்ன?
பெண் பேர் வந்து களஞ்சியம்.
களஞ்சியம். எதனால் இந்த பேர் உங்களுக்கு பிடிக்கல?
அது என் பொண்டாட்டி, அதனால் பிடிக்கல.
என்ன காரணம்? தமிழ் தானா? தமிழ் பேசுவீங்களா?
தமிழ் பேசுவேன்.
இந்த வேர்ல்டுலேயே உங்களுக்கு பிடிக்காத பெண் பேர் என்ன? உங்களுக்கு பிடிக்காத ஒரு பெண் பேர் என்ன?
பாவம் அவரே யோசிக்கிறாரு. நிர்மலா.
நிர்மலா. எதனால உங்களுக்கு பிடிக்காது?
எல்லாம்.
பெண் பேர் என்ன? சவுண்டா பேசுங்க.
பெண் பேரு சொல்ல என்ன சொல்றது?
உங்களுக்கு பிடிக்காத பெண் பெயர்?
தான் பெண்ணுனாலே பிடிச்சது தானே, பிடிச்சது தானே.
பெண்ணுனால பிடிச்சிருந்தாங்க, அவருக்கு வந்து பிடிச்சிருக்கு.
ஆமா,
அவங்க யாருமே இல்லை, யாருமே இல்லை.
யாரு யாரும் சொல்ல யாருமே எதையும் சொல்ல முடியாது.
அவருக்கு எல்லாருமே பிடிக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாருமே எல்லாருமே பிடிக்கும் அவருக்கு. ஓகே.